திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநாட்டில் புதுச்சேரியிலிருந்து திரளானோர் பங்கேற்பது என நிர்வாகிகள் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. புதுச்சேரி மாநில பாமக வன்னியர் சங்கம் மற்றும் உழவர் பேரியக்க நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி, உழவர் பேரியக்க தலைவர் கோ ஆலயமணி, செயலாளர் வேலுச்சாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். டிசம்பர் 21ஆம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநில மாநாட்டில் புதுச்சேரியிலிருந்து 100 ஊர்திகளில் சென்று திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. மேலும் விவசாயிகள் நலனுக்காக புதுச்சேரி மாநிலத்தில் தனி வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. புதுச்சேரி உழவர் பேரியக்க தலைவர் சீதாராமன், துணை செயலாளர் ஜெயமூர்த்தி, இளைஞர் சங்க செயலாளர் சேதுபதி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.